மகர ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து வெற்றியோட பாதையை நோக்கி போயிட்டு இருக்கீங்க. அதில் இருக்க குட்டி குட்டி செலிப்ரேஷன், குட்டி குட்டி ஹாப்பினஸையும் செலிப்ரேட் பண்ணுவீங்க. உங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப மைண்ட் வந்து ஒரு சின்ன ஹாப்பினஸை கூட நல்ல ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக காட்டுவீங்க. ஸோ இந்த எக்ஸைட்மெண்ட்லாம் வந்து அடுத்தவங்க பார்க்குறப்ப இதெல்லாம் ஒரு விஷயமா, இதுக்கு இவ்வளோ சந்தோஷமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் கண்டுக்காதீங்க. உங்களோட இந்த எக்ஸைட்மெண்ட் தான் உங்களோட லைஃப்பில் பெட்டர் ரீச்சுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது. உங்களுக்கு இந்த வாரம் வந்து எல்லோ கலர் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். குரு பகவானோட பிளெஸிங்ஸ் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு பண ரீதியான விஷயங்கள்ல நல்ல வரவு ஏற்படுறதுக்கு இந்த வாரம் நல்லா இருக்கு. அதே மாதிரி நீங்கள் வந்து எங்கேயாவது வெளியே போகிறப்ப எல்லோ ஷேடு ட்ரெஸ்ஸு, இதெல்லாம் எல்லோ கலர் பென், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று உங்களோட கையில் வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு ரொம்ப லக்கியாக இருக்கும். எல்லோ கலர் ஃப்ளவர் கூட நீங்கள் கூட வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணுங்க. அந்த ஒரு சின்ன சின்ன அச்சீவ்மெண்ட்டோட பிக்கான ஒரு பெரிய சக்ஸஸை வந்து ரீச் பண்ணுறதுக்கு அப்படியே நடந்து போயிட்டே இருக்கீங்க. கொஞ்சம் ரொம்ப ஷார்ட் டைமில் உங்களுக்கு அது கிடைக்க தான் போகுது. உங்களுக்கு உண்டான angel number one zero one zero. Comment செக்ஷனில் ஒன் ஜீரோ ஒன் ஜீரோ type பண்ணுங்கள். Thank you.